ஜோடி கறவையாக ஒரு 45லேருந்து 50 லிட்டர் கறவை திறனில் நல்லா ஹெவி சைஸில் நல்ல பெரிய மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. நல்லா கருப்பு சட்டையில் ஒரு மாடுங்க, செம்பு சட்டையில் ஒரு மாடுங்க. தலை ஈத்து ஒன்று, ரெண்டாவது ஈத்து ஒன்றுங்க. நல்ல ஒரு ஜோடியாக ஒரு 45 லிட்டர் கறவை திறனில் நல்ல பாடி வெயிட்டில் நல்ல ஹெவி மாடுங்க. ரெண்டு மாடுகள் இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி மாடுகளை பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நீங்கள் தாராளமாக ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் ரெண்டு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக இந்த மாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் ஜோடியில் எடுங்க, விலையை அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. மாடு பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லைங்க. நல்ல சரியான பாடி வெயிட்டில் நல்ல எலும்பு கணத்தில் ஒவ்வொரு மாடுமுங்க ஒரு 22லேருந்து 25 லிட்டருக்குள்ளே கறக்கக்கூடிய மாடுங்க. நல்லா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல எலும்பு கணத்தில் நெட்டு நீளத்தில் சரியான மாடுங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. நல்லா பண்ணைக்கு நல்லா பெரிய மாடாக பார்க்கக்கூடியவங்க தாராளமாக எடுங்க. பண்ணைக்கு 100% இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லா நல்லா ஹெவி மில்கிங் கெப்பாசிட்டியில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லா தனி தீனி மேய்ச்சல் குணமானா மெயினாக சுழி சுத்தமாக பெரிய மாடு பார்க்குறவங்களுக்கு 100% மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குது. ரெண்டு மாடுமே சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. சுழி சுத்தமாக மாடு வேணுங்கிறவங்க தாராளமாக இந்த இரண்டு மாடுகளும் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த கருப்பு சட்டை மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிடாரிங்க. மாடு நிறை மாத சனியாக இருக்குதுங்க. ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க மாடு கன்று போடுறதுக்கு. மாடு பாருங்கள், சரியான சைஸுங்க. நீளம் பாருங்கள், எந்தளவுக்கு பாடி வெயிட் பாருங்கள். நல்லா கலர் பேட்சில் இருக்குது மாடு, ஜாதியில் இருக்குதுங்க. மெயினாக சுழி சுத்தத்தில் இருக்குது மாடு. நல்லா பரு மாடுங்க. நல்லா ஒரு ஆள் நல்லா மேலேறி படுக்கிற அளவுக்கு நல்லா முதுகு வளம் வந்து நல்லா திண்டு கட்டு மாதிரி நல்லா ரட்டை முதுகு அமைப்புங்க. நாலு காம்பு கருங்காம்பில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு எலும்பு கூட தெரியாத அளவுக்கு நல்ல வளர்ப்பு இருக்குதுங்க. பேக் வெயிட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டுங்க. நல்லா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு நல்லா பேக் வெயிட் நல்லா புறநோட்டம் இருக்கிற மாடு தான் நல்லா கறவை வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. நல்லா கருப்பு சட்டையில் நல்லா ஹெவி சைஸில் மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு 22 லிட்டர் தாண்டிங்க ஒரு 25 லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. அடுத்தடுத்த தீத்துக்கு மாடு இன்னும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. நல்லா கருப்பு சட்டையில் நல்லா பெரிய மாடு, நல்லா பண்ணைக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஹெவி சைஸில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு 100% பொருத்தமாக இருக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு மாட்டை வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டா போதுங்க. பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவாக நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. அடுத்தது இன்னொரு மாடு இருக்குங்க பாருங்கள். நீங்கள் ஜோடியாக ஓர்ஸாக வேணாலும் ரெண்டு மாடு ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக இந்த மாடு வேணாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா மாடு லோக்கல்லையே கறந்த மாடுங்க. ரெண்டாவது ஈத்துக்கு மாடு நிறை மாத சினையாக்குதுங்க. நல்லா செம்பூத்து சட்டைங்க, 3 கலர் கலந்த மாதிரி கலருங்க.
மாடு பாருங்க, எந்த ஒரு பாடி வெயிட்டில், என்ன ஒரு நெட்டு நீளத்தில், எலும்பு கணத்தில் நல்ல சைஸ் மாடுங்க. ஒரு பெரிய மாடுனா இப்படி தாப்பா இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லைங்க. நல்லா மட்டி பாருங்கள், நல்லா படர்ந்த மட்டிங்க. காம்புக்கு நீளம், மடிக்காம்பு சுத்தம், சுழி சுத்தம், எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. போன தலைச்ச நீத்துக்கே 21 லிட்டர் கறந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு பாருங்கள், அதுதான் மடியும் சொல்லுதுங்க. அதுக்குண்டா மாடு நல்லா மடிக்காம்பு சுத்தத்தில், நல்லா பாடி வெயிட்டில், பேக் வெயிட் ஆட்டுங்க. நல்லா முதுகு அமைப்பு, ரட்டை முதுகு அமைப்பாகட்டுங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் 10 நாள் நம்ம அந்த மாடு கன்று போகிற டைம் இருக்குதுங்க. இப்போ எந்த அளவுக்கு மடி இருக்குன்னு பாருங்கள். மாடு வெளியவே கொண்டு போக முடியாத அளவுக்கு, நடக்க முடியாத அளவுக்கு சரியான மடி வச்சு கன்று போடுங்க மாடு. இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 22லேருந்து ஒரு 24 லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க ரெண்டாவது கன்றுக்கு. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபேட்டஸ்டாக நல்லா இருக்குங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. வாங்கி வளர்த்தோன்னு சுழி சுத்தமாக தெளிவான ரெண்டாம் நீத்தில் தெளிவான மாடு வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். நல்லா மடி காம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நல்லா பால் நேரம் போட்டுங்க. மடி லூஸ் பாருங்கள். நம்ம மடி லூஸ் இழுத்து கட்டுறதுக்கெல்லாம் டைம் ஆள் இல்லைங்க. மடி லூஸ் பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக மடி வைக்கும் மாடு. வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறதுக்கு அருமையான பொருளுங்க. அதிகமான கறவை திறனில் மாடு வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.